Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மலுமிச்சம்பட்டி ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற போடிபாளையங்கிற ஊரில் அமைஞ்ச டூ பிஹெச்கே வீடு தாங்க. மூன்றரை சென்ட் மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் building கட்டியிருக்காங்க. ஒன்றரை வருஷம் ஆன பழைய வீடு தாங்க இது. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. சூப்பரான வியூ கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதிமூணுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் டைல்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. வெளியில் அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம்க்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. மலுமிச்சம்பட்டி டு போடிபாளையம் மெயின் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் வீடு இருக்குங்க. அதனால சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கார்பரேஷனும் பண்ணிட்டாங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால்குள்ளே என்ட்ரு ஆனதுமே ஒரு டைல்ஸ் ஒன்று ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது நீட்டாக இருக்குங்க. முருகன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ராஜ அலங்காரத்தோடு இருக்கிற முருகரை கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. உள்ளே போனால் தெரியுங்க உங்களுக்கு. ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சூப்பராக செலக்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஹால்குள்ள என்ட்ராகிறதும் தெரிகிற வாலில் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. நீட்டாகவும் இருக்குங்க. கிச்சன் ஏரியாக்குள்ள என்ட்ராகிற இடத்துல நில ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கிச்சன் அண்ட் டைனிங் பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. நல்லா பெரிய கிச்சனாக கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா யூஸ் பண்ணுற அளவாக நீட்டாக கொடுத்துருக்காங்க.
கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெட்ரூம்குள்ளே ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயும் நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிரில்லு எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்புக்கு ஸ்டெப் டைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு வீடு ஃபுல்லாகவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நல்ல பெரிய ரூமாகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு சேம் டோர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கறக்கு. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. சேம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே யூனிக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லாம் பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷனுக்கும் பேமெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே நல்ல தண்ணி கனெக்ஷனும் கிடச்சிருங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரலாங்க. ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேங்க. கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.